சனி வக்ர பெயர்ச்சி இந்த கடகத்துக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக வக்ரம் பெற்று அஷ்டமத்துக்கு வந்துடும் அப்படின்னு பயந்துட்டு இருந்தீங்களா? ஃபஸ்ட்டு அதில் இருக்க ஒரு சூட்சுமம் தெரிஞ்சு, சனி வக்ரம் பெறும் காலகட்டத்திலேயே குரு அதிசாரமாக, டெர்மினாலஜி கூட புரிய விட்டுருங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து உச்சம் பெறுறார். குரு கடகத்துக்கு வர இப்போ தான் குரு பயிற்சி நடந்தது. இன்னொரு குரு பயிற்சியாக கடகத்தில் வந்து குரு வந்து உச்சம் பெறும் காலகட்டத்தில் 5, 7, 9 இந்த பாவத்தை வலுப்படுத்துகிறார். வேலை ரீதியாக வேலையில் கோல்டன் டைம்ங்க. அதாவது இத்தனை நாளாக நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற நேரம். ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, வக்ரம் வந்துங்க அப்படியே அள்ளி கொடுக்க வந்துருச்சு. பொதுவாக வக்ரம் வந்தால் 8ஆம் இடத்தை நோக்கி வந்து தொந்தரவுன்னு சொல்லணும். ஆனால் குரு பார்க்குது இல்லையா, அதை தடுக்க குரு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதனால் சூப்பராக வந்துடும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி இந்த கடகத்துக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக வக்ரம் பெற்று அஷ்டமத்துக்கு வந்துடும் அப்படின்னு பயந்துட்டு இருந்தீங்களா? ஃபஸ்ட்டு அதில் இருக்க ஒரு சூட்சுமம் தெரிஞ்சுக்கணும். அது என்ன? அப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, ஏன் சனி வக்ர பயிற்சி ரொம்ப முக்கியம்னா, 138 நாள் தன் நிலையை மாற்றி இருக்கார். உங்களுக்கு அவர் தாங்க 7ஆம் அதிபதி, அவர் தாங்க 8ஆம் அதிபதி. மனைவி ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொத்து ரீதியாக, ஆயுள் ரீதியாக முடிவுனா சனி பகவான் இல்லாமல் இந்த கடகத்துக்கு இல்லை. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இருக்கிற நல்ல விஷயம் எதுங்களா, சனி வக்ரம் பெறும் காலகட்டத்திலேயே குரு அதிசாரமாக, டெர்மினாலஜி கூட புரிய விட்டுருங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து உச்சம் பெறுறார். குரு கடகத்துக்கு வர இப்போ தான் குரு பயிற்சி நடந்தது. இன்னொரு குரு பயிற்சியாக கடகத்தில் வந்து குரு வந்து உச்சம் பெறும் காலகட்டத்தில் 5, 7, 9 இந்த பாவத்தை வலுப்படுத்துகிறார். அப்போ சனி கெடுக்குமோ அப்படின்னு அந்த சனி கெடுக்கிறத கூட விட மாட்டேன். குரு பார்வை வந்துருச்சு, சனியை பார்வை வந்துருச்சு, யோகமாக மாறுதுங்க. அதாவது குரு சந்திர யோகம், இது பேர் கஜகேசரி யோகம் சொல்லுவோம். கஜகேசரி யோகம் அதாவது ஒரு சிங்கம் பார்த்திங்கன்னா ஒரு மதம் பிடித்த யானையே துரத்தக்கூடிய அளவுக்கு பயந்து, சிங்கத்தை பார்த்து பயந்துருமாமா, அந்தளவுக்கு ஒரு கஜிப்பு இல்லை. அந்த அளவுக்கு இப்போ உங்களை கண்டு எதிரிகள் சம்மந்தப்பட்டது விலகிறது, தொந்தரவு கொடுத்தவங்க விலகிறது, உங்களுக்கு சுயமாக எல்லா டிசிஷனும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். நான் பிரித்து பிரித்து பார்ப்போம். முதல்ல திருமணத்தை வச்சு பேசுவோம். திருமணம் என்ற ஒரு நிகழ்வு சூப்பராக நடக்கும்போது மனதுக்கு பிடித்த வரன் அமையப்போகுது. உறவுலாக இருக்கலாம், ஒரு காதல் திருமணமாக இருக்கலாம், இல்லை வரன் ஃபஸ்ட்டு மனசுக்கு பிடிச்ச வரன் டக்குன்னு முடிஞ்சிடும். நல்ல வரனாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மனதுக்கு திருப்தியாக வாழ்க்கை ஃபுல்லும் செட் ஆகிற மாதிரி அம்சம் வந்துடுது. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், இதில் வயசு வித்தியாசமே கிடையாது. வரன் பார்த்தா உங்களுக்கு வரன் வர காலகட்டங்கள். இத்தனை என்னென்ன பரிகாரம் பண்ணி அத்தனை பழிக்கிற நேரம் தான்.
ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் பார்த்துருந்தா அவங்களுக்கும் திருமண யோகம் உண்டு. ஆக மொத்தம் திருமணம் இந்த கடகத்துக்கு உண்டுங்க. பார்ட்னர்ஷிப்பில் சூப்பராக இருக்குது. இதில் பொதுவாக திருமண பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் பார்ப்பீங்க. நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள் பாருங்கள். கூட்டத்திசை வருதா இல்லையா, என்ன தோஷங்கள் இருக்குது. பொதுவாக 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம் அப்படி மட்டும் பார்க்காதீங்க. 7ஆம் இடம் 8ஆம் சுத்தமாக இருந்து பல தொந்தரவுகள் இருக்கும். பொதுவாக ஒரு டவுட் வரும் ஜோசியத்தில். இப்போ என்னென்னா, எங்களுக்கு ராகு கேது இல்லை, ஏன் ஜோசியர் ராகு கேது கொடுத்தாரு? எங்களுக்கு செவ்வாய் இல்லை, ஏன் செவ்வாய் கோயிலுக்கு போக சொல்கிறாரு? நிறைய பேர்த்துக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு லக்னத்துக்கு ராகு கேது தொடர்பு இருந்தால் தான் சொல்கிறது. ஆனால் 7ஆம் வீட்டுக்கு ராகு கேது தொடர்பு வந்துட்டா, இப்போ வருகின்ற வரன் ராகு கேது அம்சத்தில் வரும். அப்போ அவங்க ராகு கேதுவோட ஏதோ ஒரு அம்சத்தில் வந்துட்டால் உங்களுக்கு அது பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? இப்போ 7ஆம் வீடு ராகுவோ கேதுவோ தொடர்பு ஏற்பட்டு தடையை கொடுக்கும் நிலையில் இருந்தால் அந்த பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். அப்போ 7ஆம் இடத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்கும்போது 7ஆம் அதிபதி செவ்வாய் ஒருத்தருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து ராகுவோடவோ கேதுவோட இருக்கு. அந்த பரிகாரங்கள் அப்படி தான் அங்கே பார்க்கணும். இதை பார்க்காம அந்த கோயிலுக்கு போயிட்டேன், திருமணஞ்சேரி போயிட்டேன், எல்லா கோயிலுக்கு போயிட்டேன், ஏன் நடக்கலை? ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான சாவி அது, ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரம் இது தெரியாமல் புது பரிகாரங்கள் 1000 கல்லை வீசணும் அந்த மாங்காய் அடித்தான்னு சொல்லக்கூடாது. கரெக்டாக இதுதான் பிரச்சனை, இது அப்படி தெளிவாக பார்க்கணும். சரி, அடுத்து தொழில் ரீதியாக பேசுவோம். பொதுவாக தொழில் ரீதியாக, பொதுவாக வேலை ரீதியாக, வேலையில் கோல்டன் டைம்ங்க. அதாவது இத்தனை நாளாக நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற நேரம். ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, வேலையில் இத்தனை நாளாக தொந்தரவு கொடுத்தவங்க எதிரிகள் விலகுறாங்க. வேலை சம்மந்தப்பட்டதில் ப்ரொமோஷன், ஒரு பணி உயர்வு இது மாதிரி வர்றது, சம்பள உயர்வு வருகிற காலகட்டங்கள், நீங்கள் நினச்சதை ரூல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதிகார பதவிகள் வருகிற காலகட்டம், அதில் இத்தனை நாளாக ஒரு மன நெருக்கலாக இருந்தது, எக்ஸ்ட்ரா வேலையாக இருந்தது, செய்யும் வேலைக்கு உண்டான அங்கீகாரம். புதுசாக நிறைய விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க. மன நிறைவாக இருக்க போகுது. ஒரு டூரு இந்த மாதிரிலாம் அடிக்கடி போக போகிற காலகட்டம் இருக்குது. இதில் சனி 8ஆம் அதிபதியும் தொடர்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மைண்டு ஃபுல்லு வீடு, இடம், வண்டி, சொத்து, இதில் ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குவாங்க, ஒரு சிலர் சொத்து வாங்குவாங்க. இப்போ சார் ரொம்ப நாளாக ஒரு இடம் இருக்குங்க, பணத்தை கொடுத்துருக்கேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. வீடு இருக்குது, இருந்தாலும் இன்னொரு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம்னு ஒருத்தவங்களுக்கு. இது ஆல்ரெடி வாடகை வீட்டில் இருக்காங்க, வேறு வீடு மாறலாமா? இந்த வீடு இருந்தால் இன்னும் வேறு வீடு மாறினா டெவலப் ஆகுமா? சொந்த வீட்டிலே இருக்கிறவங்க சரி பெயிண்டாவது அடிப்போம். ஆக மட்டும் வீடு, இடம், வண்டி சம்மந்தப்பட்ட ஒரு பணி நடக்க போகுது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காலகட்டங்கள் தான். அப்போ அது என்ன ஏதுன்னு பார்த்து காரு, பைக்கு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் பொதுவாக பாருங்கள். இப்போ கடன், பொதுவாக கடன் அடைக்கிறதுக்கு சரியான காலகட்டம். கடன் ஒரு பண வருவாய் ஒரு பெரிய தொகை வருது, அது அந்த கடன் அடைக்கக்கூடிய காலகட்டங்கள், வாரா கடன்கள், வர வேண்டிய பணங்கள், இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். இப்போ 2ல் கேது, 8ல் ராகு, இதுதான் கொஞ்சம் இந்த பிரச்சனை தான். பொதுவாக நிறைய பேருக்கு ராகு கேது பரிகாரம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், நீங்கள் சொல்கிற சொல்ல தவறாக புரிஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. 2ல் கேது இருக்கிறனால பசுமாடுன்னு சொல்கிறதும் பசுன்னு சொன்னால் கோவம் வராது, ஆனால் மாடுன்னு சொன்னால் கோவம் வந்துடும். ரெண்டும் ஒன்று தான். நாணயமானவருங்க அப்படின்னு சொன்னால் ஆஹா நம்மளுக்கு பெருமை. அதே அவர் சில்லறைன்னு சொன்னார், ரெண்டுமே ஒன்று தான். நாணயம் சில்லறைன காசுன்னா ஒன்று தான்.
ஆனால் அந்த வார்த்தையில் கரெக்டான வார்த்தையை பயன்படுத்துங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தை தவறாக புரிஞ்சுக்கிற சூழ்நிலையாக இருக்குது. வார்த்தையை மட்டும் பாருங்கள். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு, அதில் இது வளர்ச்சி இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவாங்க. எழுத்துத் தேர்வு கவர்மெண்ட் எக்ஸாம் நல்லாயிருக்கு. மாணவர்கள் கோல்டன் டைம். மாணவர்கள் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லா இருக்குது, நல்லா படிக்கிறது சூழ்நிலை. இந்த கடகத்துக்கு இந்த குழந்தை சம்மந்தமாக சிந்தனை ஓடிட்டே இருக்குது. ஒன்று ஸ்கூல் சம்மந்தப்பட்ட குழந்தைக்கு ஸ்கூல் சேர்த்தணும் அந்த மாதிரி, இல்லை கொஞ்சம் வயசானவங்கன்னா குழந்தை கல்யாணம் பார்க்கணும், நாங்களாம் பேரம்பேத்தி பார்க்க மாட்டோமா, எங்களுக்கு யோகம் இல்லையான்னு இப்படி குழந்தைகளால் பெருமைப்பட போகிறீங்க. குழந்தைகளுக்கு உங்களுக்கும் ஒரு அந்யூன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் வளமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளிநாடு போய் படிக்கிறது அது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ சொத்துன்னு சொன்னேன், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கூட நடக்க வாய்ப்புண்டு. அது என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டிய காலகட்டம். ரைட், பிஸ்னஸ் என்ன சார், நான் வேலைக்கு போகல சார், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக குலதெய்வம் அருளால் இல்லை இஷ்ட தெய்வத்தின் அருளால் தொழில் நடக்குங்க. நிறைய பேர் தொழில் சம்மந்தப்பட்டது நடக்கலைன்னா கேட்பேன். நாங்கள் கடகத்துக்கு நான் குலதெய்வம் எனக்கு தெரியாதும்பாங்க, இஷ்ட தெய்வம் நான் கடவுளே கும்பிடலம்பாங்க. இப்போ குழந்தை குலதெய்வம் இதெல்லாம் மூலம் தான் தொழில் நடக்கும். இப்போ தொழிலில் அவ்வளோ டெவலப்மெண்ட். இப்போ என்ன நடக்கும்னா, எத்தனை நாளாக செலவு பண்ணிக்கிட்டே இருந்தேன் சார், இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு இப்போ எக்ஸ்பென்ஷன் பண்ணலாமா, தொழிலை டெவலப் பண்ணலாம், கூட்டுன்னு புதுசாக வருது, புதுசாக சம்பளம்லாம் பணம் வருவாய் அதிகரிக்கும், பணத்தை தக்க வச்சுக்கணும். இப்போ வர வருவாய் கடைசி வரைக்கும் வரும்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட காலம் வரும், மாறிக்கிட்டு மாற்றம் உண்டு இல்லையா? அப்போ இப்போ பண வருவாய் உண்டு, தொழில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் உண்டு. அதனால் தொழில் நல்லா விருத்தி பண்ணுங்க. விளம்பரங்கள் தேவை, பப்ளிசிட்டி கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள். பொதுவாக சினிமா துறைகளுக்கு நல்லாயிருக்கு, கம்ப்யூட்டேஷனல் துறை நல்லாயிருக்கு, ரியல் எஸ்டேட் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சரு, பேங்கிங் செக்டாரு, ஃபினான்ஸில் இருக்கிறவங்களுக்கு நேரங்காலம் சூப்பர். அரசு வேலை வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. இந்த சனி வக்ரம் வந்துங்க அப்படியே அள்ளி கொடுக்க வந்துருச்சு. பொதுவாக வக்ரம் வந்தால் 8ஆம் இடத்தை நோக்கி வருது, தொந்தரவுன்னு சொல்லணும். ஆனால் குரு பார்க்குது இல்லையா, அதை தடுக்க குரு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதனால் சூப்பராக வந்துடும். திருமணம் சம்மந்தப்பட்டது, வேலை வாய்ப்புகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகுது. இந்த கோயில் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. அதெல்லாம் ரத்த சம்மந்தப்பட்ட மூத்தவர்கள் இளையவர்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும், சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணும். பொதுவாகவே இந்த ராசிக்கு ஒரு பெரிய டிசிஷன் எடுக்க முடியும். ஜாதகமோ இல்லை அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸில் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறது பெட்டர். ஆனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்துக்கிறது காலகட்டம் கரெக்டாக இருக்கும். ஹெல்த் விஷயம் பார்ப்போம். இப்போ பொதுவாகவே கடகத்துக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பித்தப்பை, யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் ஏதோ ஒன்று வர வாய்ப்புண்டு. ரெண்டாவது பல், கண் இது சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதில் வயதானவங்கன்னா கணுக்கால் பிரச்சனைங்க, மாத்திரை சாப்பிட்டா கேஸ்ட்ரிக் ஆயிடுச்சு, இதெல்லாம் கொஞ்சம் வர காலகட்டமாக இருக்குது. அப்போ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெடிசன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்க. ஏஜ்டு பர்சன் கொஞ்சம் பாருங்கள், டாக்டரோ என்னன்னு பார்த்து கேர் எடுக்க வேண்டியது. ஒரு சில வைத்தியங்கள் பார்த்தா டக்குன்னு சரியாயிரும். இப்போ என்ன தான் சார் பண்ணணும்? பைரவர் ஏட்டியாக பைரவரும் வராகியும் பிடிச்சிக்கங்க.
சின்ன சின்ன மைனஸ் கூட அப்படியே ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுத்துருவாங்க. அப்போ பைரவர் வழிபாடு, வராகி வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்க நல்லா இருக்குது. பொதுவாக இந்த நேரத்தில் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் ஃபோன் தான், ஃபோன் எடுக்க மாட்டாங்க, லேப்டாப் எடுக்க மாட்டாங்க. கம்யூனிகேஷனில் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு உண்டு. பொதுவாக ரீசார்ஜ் பண்ணும்போது 2 டைம் ரீசார்ஜ் பண்ணிடுறது, டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா போகும்போது எக்ஸ்ட்ரா டிடெக்ட் ஆகிடுச்சு திருப்பி பணத்தை வாங்குறது, நீங்கள் ஃபோன் இவருக்கு அடிக்கும்போது வேற ஒருத்தருக்கு அடித்து கமிட்மெண்ட்டை கொடுத்துட்றது. பொதுவாக உறுதி கொடுக்க வேண்டாத காலகட்டங்கள். பணத்தை கொடுத்தா இப்போ வாங்க முடியாது. பொதுவாக கொஞ்சம் கையிருப்பு பணத்தை கொஞ்சம் கெட்டியாக பார்த்துக்காங்க. கடன் அடைங்க, நகையை வாங்கி வைக்க, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த ராசிக்கு அவ்வளோ யோகங்கள் இருக்குது. ரைட், உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணுன்னா கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.